தென்னிலங்கை அரசியலை பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய பரபரப்பான சூழல்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு காலப்பகுதிகளில் அடுத்ததாகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வாக்குமூலம் அளிக்கிறதுக்காக வரும்படியாக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன குற்றச்சாட்டின் பெயரில் அடுத்ததாக அவர் கைது செய்யப்பட இருக்கின்றாரா இல்லையா என்று சொல்லி பல குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஆகவே தற்பொழுது எதற்காக அவர் அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார், எது தொடர்பான பிரச்சனை என்ற எல்லாவற்றையுமே நாங்கள் விரிவாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். அதனை விட முக்கியமாக இன்னும் ஒரு சம்பவம் இலங்கையில யாழ்ப்பாண பகுதியில் நடந்திருக்கின்றது. 3 அரசு அதிகாரிகளை வந்து அதிரடியாக கைது செய்திருக்கின்றார்கள். அவர்கள் கைதானதற்கான பின்னணி என்ன காரணத்துக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டார்களோ அது திரைப்படத்தை மிஞ்சிய ஒரு சம்பவமாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்து ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எம்மவர்கள் மத்தியிலேயுமே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எப்படி இருக்கிறார்கள், எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்றது வந்து ஏனையவர்களுக்கும் தெரிய வரும். ஆகவே அனைவருமே விழிப்புடன் செயற்படுவார்கள். அதற்காக இந்த காணொலியை நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன விடயங்கள் என்றதை இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்களையும் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அண்மையிலே முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அதிரடியாகவே கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியல் வைக்கப்பட்டு தற்பொழுது பிணையிலே செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னராக பல்வேறுபட்ட பேச்சுக்கள் வந்து அடிபட்ட வண்ணமாக இருக்கின்றன. என்ன அப்படின்னா, அடுத்ததாக இந்த ஜனாதிபதி தான், அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதி தான் கைதாவார், இல்லை இல்லை இவர் தான் கைதாவார் என்கின்ற மாதிரியாக பல பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே பெரும்பாலும் எதிர்பார்த்த ஒரு நபர் தான் அதிரடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வாக்குமூலம் அளிக்கிறதுக்காக வர சொல்லி அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட நான் ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றியிருந்தேன். அதாவது கோட்டபாய ராஜபக்ஷ மற்றும் மைத்திரிபால சிறிசேன மீது ஒரு சில குற்றச்சாட்டுகளின் பேர்ல சிவில் அமைப்புகளாக இணைந்து அவர்கள் மீது முறைப்பாடு செய்ய இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் அது தொடர்பாகத்தான் இவர்களை அழைக்கப்பட்டிருக்கின்றாரோ அல்லது வந்து அவர்கள் வந்து முறைப்பாடுகள் செய்து விட்டார்களோ என்கின்ற மாதிரியாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது கிடையாது. இங்கே ஏற்கனவே தேசபந்து தென்னகோன், முன்னாள் போலீஸ் மா அதிபரான தேசபந்து தென்னகோன் கைதாகி இருந்த விடயம் வந்து அனைவருமே அறிந்தது. அதாவது இந்த காலித் முகத்திலே நடைபெற்ற அந்த ஒரு போராட்டத்தின் பொழுது அங்கு தாக்குதல்கள் நடைபெற்ற வேளை அவற்றை வந்து இவர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்தார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டின் பெயர்ல தேசபந்து தென்னகோன் வந்து கைதாகி இருந்தார். அதன் பின்னராக அவர் ஒரு வாக்குமூலம் ஒன்று அளித்திருந்தார். என்ன அப்படின்னால், அப்போது ஜனாதிபதியாக இருந்த கோட்டபாய ராஜபக்ஷவினுடைய உத்தரவின் பெயர்ல தான் தான் வந்து அதனை வந்து வேடிக்கை பார்த்தேன் என்கின்ற மாதிரியாக அவர் ஒரு வாக்குமூலம் வந்து வழங்கியிருந்தார். ஆகவே ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது என்ன அப்படி என்றால், அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில நிச்சயமாக கோட்டபாய ராஜபக்ஷ வந்து கைது செய்யப்படலாம் அல்லது விசாரணைக்காக அழைக்கப்படலாம் என்கின்ற மாதிரியாக பல பேச்சுக்கள் போய்கொண்டிருந்தது.
தற்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கோட்டபாய ராஜபக்ஷ வந்து அதற்காகத்தான் குறிப்பிட்ட அந்த காலிமுகத்திடலில் நடைபெற்ற அந்த போராட்டத்தின் பொழுது தாக்குதல்கள் நடத்தப்படுகின்ற அந்த ஒரு சம்பவத்தை வந்து தடுக்காமல் விட்ட ஒரு காரணத்துக்காகத்தான் தற்பொழுது அவர் விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் எந்த திகதி, எத்தனையாம் திகதி அவர் அந்த விசாரணைக்காக செல்ல வேண்டும் என்கின்ற திகதி வந்து இன்னுமே அறிவிக்கப்படவில்லை என்றதும் சொல்லப்படுகின்றது. அதே சமயத்திலே முன்னாள் ஜனாதிபதி செயலாளரான சமன் ஏக்கநாயக்கவும் வந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் அழைக்கப்பட்ட விடயம் எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அந்த கைதான விடயம் தொடர்பாக, அதாவது அந்த இங்கிலாந்து பயணம் தொடர்பாகத்தான் அவர் வந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அவருக்கான விசாரணை வந்து நாளைய தினம், அதாவது செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வரும்படியாக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு இன்னுமே திகதி வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக இவர் தற்பொழுது விசாரணைக்காக அழைக்கப்படுகின்ற இந்த ஒரு சூழ்நிலையில இனி வரக்கூடிய நாட்கள்ல இவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்றதை வந்து நீங்களே கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இரண்டாவது செய்தியை பற்றி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த சம்பவம் வந்து ஏற்கனவே நான் சொன்னது போல இலங்கையில யாழ்ப்பாணத்துல வந்து நடந்திருக்கின்றது. லஞ்சம் பெற முயன்ற குற்றச்சாட்டின் கீழ் வந்து யாழ்ப்பாணம் சங்கானை மதுவரி திணைக்கள அலுவலக அதிகாரிகள் மூவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களை கைது செய்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலாவின் கீழ் இயங்கக்கூடிய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தான் இந்த மூவரையுமே வந்து கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் கைதானதற்கான பின்னணி தான் இங்கு ஒரு பெரிய ஒரு சுவாரஸ்யமானது என்று கூட சொல்ல முடியும் ஒரு வகையிலே பார்க்க போனால். ஆனால் உண்மைக்குமே இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது. ஆனால் அவற்றை பார்க்கின்ற பொழுது சினிமா பாணியில் இருக்கின்ற சமயத்திலே இப்படியெல்லாம் இந்த காலத்திலேயுமே செய்து கொண்டிருக்கின்றார்களா என்கின்ற மாதிரியாகத்தான் இருக்கின்றது. அப்படி என்ன இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதியாக இருக்கக்கூடிய நேற்றைய தினத்துல மாதகல் பகுதியில வைத்து ஹெரோயினோட ஒரு சந்தேக நபர் ஒருவரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அதாவது மதுவரி திணைக்கள அதிகாரிகள் வந்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் அதன் பின்னராக கைது செய்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கான சட்ட நடவடிக்கைகளை வந்து முன்னெடுக்க வேண்டும். ஆனால் அந்த போதைப் பொருள் வியாபாரி ஒருவரை அல்லது போதைப் பொருளுடன் அகப்பட்ட ஒருவரை இந்த சமூகத்திற்குள்ளே நடமாட அனுமதிப்பது என்றது வந்து எவ்வளவு பாரதூரமான ஒரு விடயம் இல்லையா? அந்த ஒரு சம்பவத்தை தான் இவர்கள் அரங்கேற்றிருக்கின்றார்கள். அதாவது அந்த நபரிடமிருந்து, ஹெரோயினுடன் பிடித்த அந்த நபரிடமிருந்து 30 லட்சம் ரூபாய் பணத்தினை நீங்கள் தருவீர்களாக இருந்தால் உங்களை விட்டு விடுகின்றோம் என்கின்ற மாதிரியாக இவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு அந்த சந்தேக நபர் சொல்லியிருக்கின்றார், இல்லை, நான் ஒரு 20 லட்சம் ரூபாய் உங்களுக்கு லஞ்சம் வழங்குறதுக்கு ஒத்துக்கொள்கின்றேன் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கிறார். இவர்களுமே மூவருமாக இணைந்து சரி 30 லட்சம் கேட்டோம், 20 லட்சம் தருகின்றாரே பிரச்சனை இல்லை என்கின்ற மாதிரியாக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த நபரை அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு அந்த லஞ்ச பணத்தினை என்ன செய்கிறார்கள் என்றால் நீங்கள் வந்து மதுவரி திணைக்கள அலுவலகத்திற்கு வந்து கொண்டு வரும்படியாக அந்த நபரிடம் கூறிவிட்டு இவர்கள் அந்த நபரை அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அதன் பின்னராக அந்த போதைப் பொருள் வைத்திருந்த அந்த நபரினுடைய தரப்பினர் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், 20 லட்சம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதற்காக அதாவது ஜெயிலுக்கு சென்று சிறைச்சாலைக்கு சென்று தண்டனையை கூட அனுபவித்து விட்டு வரலாம். 20 லட்சம் ரூபாயை இவர்களுக்கு வழங்குவதென்றது வந்து அவர்களுக்கு பெரிய ஒரு நஷ்டமாக அமைந்துவிடும். ஆகவே தாங்கள் சிறைச்சாலைக்கு சென்றாலும் பரவாயில்லை, இவர்களை நாங்கள் மாட்டி விடுவோம், எதற்காக அந்த 20 லட்சத்தை இழக்க வேண்டும் என்கின்ற மாதிரியாக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த சந்தேக நபரினுடைய தரப்பினர்கள் வந்து உடனடியாகவே காங்கேசன்துறை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு வந்து இந்த லஞ்சம் வழங்குறது தொடர்பாக தகவலை வழங்கிவிட்டு இவர்கள் எதுவுமே தெரியாது போன்று என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த லஞ்சத்தை கொடுப்பது போன்று பாசாங்கு செய்யறதுக்காக அவர்கள் அந்த மதுவரி திணைக்கள அலுவலகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள் அந்த அதிகாரிகளை சந்திக்கிறதுக்காக. அந்த ஒரு நேரத்துல தான் இவர்கள் அந்த அதிகாரிகளை சந்தித்து தங்களினுடைய அந்த லஞ்ச பணத்தை அவர்களுக்கு கொடுப்பது போன்று பாசாங்கு செய்கின்ற பொழுது, பாசாங்குன்றதை விட அவர்கள் கொடுக்கின்றார்கள். அப்படி கொடுக்கின்ற அந்த சமயத்திலே அதிரடியாக அந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அந்த இடத்துக்கு வருகை தருகின்றார்கள். அந்த மூவரையுமே வந்து அந்த இடத்திலேயே கைது செய்கின்றார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த கைது செய்யப்பட்ட அதிகாரிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றதாகவும் அதே சமயம் அவர்கள் வந்து மிக விரைவிலேயே நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கிறதாகவும் வந்து தகவல்கள் சொல்லுகின்றன. ஆனாலுமே உண்மைக்குமே இந்த ஒரு சம்பவத்தை நான் பார்த்ததுமே உண்மைக்குமே பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விடயமாக இருந்தது. ஏனென்றால் ஒரு போதைப் பொருள் வியாபாரியோ அல்லது அந்த போதைப் பொருளை கடத்துபவர்களோ யாராக இருந்தாலும் இன்றைக்கு வந்து எங்களுடைய சமூகத்திலே பாடசாலை மாணவர்கள், இளைஞர் யுவதிகள் என்று சொல்லி எல்லாருமே இந்த ஒரு போதைப் பொருளுக்கு, எல்லாரும் என்றதை விட பெரும்பாலானவர்கள் வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி தங்களினுடைய வாழ்க்கையை இழந்த வண்ணமாக இருக்கிறார்கள். சில பேர் வேண்டுமென்றே அந்த பழக்கத்துக்கு அடிமையாவது, சில பேர் வந்து தெரியாமல் அந்த விடயங்களுக்குள்ளே வந்து மாட்டுப்படுறது என்று சொல்லி பல சம்பவங்கள் இன்றைக்கு நடக்கின்றது. இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தால மேலும் பல வன்முறை சம்பவங்களும் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அந்த போதைப் பொருளுடன் கைது செய்ய வேண்டிய அந்த ஒரு நபரை இவர்கள் லஞ்சம் வாங்கிவிட்டு மீண்டும் விடுவதென்றது வந்து எவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு விடயம். ஆகவே தற்பொழுது இந்த நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு விதத்திலே அந்த போதைப் பொருள் வியாபாரியுமே காரணமாக அமைந்து விடுகின்றார். அவர்களுடைய தரப்பினர்கள் தான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தகவல் வழங்கி இருக்கின்றார்கள். அந்த ஒரு விடயத்துல இவர்களை பாராட்டியாக வேண்டும். ஆனாலுமே இந்த போதைப் பொருள் விடயங்கள் தொடர்பாக அனைவருமே விழிப்புடன் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த அரசு அதிகாரிகள் உங்களினுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது, அதாவது துஷ்பிரயோகம் செய்கின்றது என்றது வந்து உண்மைக்குமே ஒரு தவறான ஒரு விடயம். ஆகவே இப்படி அரச பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இது தொடர்பாக அவதானத்துடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டியது கட்டாயமாகின்றது. ஆகவே இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக உங்களினுடைய கருத்துக்கள் என்னன்றதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்க. அது மட்டுமல்லாமல் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.